8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 எழுத்துகளின் பிறப்பு என்ற தலைப்பிலே அதன் தொடர்ச்சியை நாம் பார்க்கிறோம். இதில் எழுத்துகளுடைய முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்றோம். இப்ப எழுத்துகள்னு சொல்லும் பொழுதே நமக்கு முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு ரெண்டா பிரிச்சிருக்கோம். முதல் எழுத்தை சொன்னாலே நமக்கு சார்பு எழுத்துக்களை உள்ள பிறப்பு தெரிஞ்சிடலாம். ஏன்னா முதல் எழுத்துக்கள் எல்லாமே எந்த இடத்துல பிறக்குதோ அதே இடத்துல தான் அந்தந்த சார்பு எழுத்துக்கள் பிறக்கும். ஆக சார்பு எழுத்துக்களுக்கென்று தனியாக ஒரு இடப்பிறப்போ முயற்சி பிறப்போ நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. ஆகையினால ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார். இப்ப உயிரெழுத்துக்கள்ல முதல் ரெண்டு எழுத்து சொல்லு, என்ன ரெண்டு எழுத்து என்னது? அ, ஆ. இப்ப அ, ஆ என்ற எழுத்துக்கு நீ என்ன முயற்சி பண்ண யோசிச்சு பாரு. என்ன செஞ்ச? வாயை திறந்த. வாயை திறந்த உடனே பிறக்கிற எழுத்து எந்த எழுத்து? அ, ஆ என்ற எழுத்து. முடிஞ்சு போச்சா? ஏன்னா சின்ன குழந்தைகளுக்கு அம்மா சோறு ஊட்டுவா. சோறு ஊட்டும் போது எங்க வாயை திற அப்படின்னா பிள்ளைக்கு புரியுமா? புரியாது. என்ன எங்க ஆக்காட்டு கண்ணு ஆக்காட்டு கண்ணு அப்படின்னு அதுக்கு என்ன அர்த்தம்? வாயை திறன்னு அர்த்தம். அப்ப வாயை திறந்த உடனே பிறக்கிற எழுத்து அ, ஆ. முடிஞ்சு போச்சு. அதற்கடுத்து இ, ஈ. நீ சொல்லி பார்க்கணும். இ, ஈ, ஏ, ஏ, ஐ. இந்த எழுத்துக்கள் எல்லாம் எப்படி பிறக்குது அப்படின்னு சொன்னா முதல்ல வாயை திறக்கணும். எந்த எழுத்து சொன்னாலும் வாயை திறக்கணும். அப்படி வாயை திறக்கிற முயற்சியோடு நாக்கின் அடி ஓரம், நாக்கின் அடி ஓரம்னு சொன்னா எங்க தெரியுமா? இதுக்கு பேர் முன்னால துருத்திக்கிட்டு இருக்கிறது நுனி நாக்குன்னு பேரு. அது மூணு பங்கா பிரிச்சுக்கணும். நுனிநாக்கு, நடுநாக்கு, அடிநாக்கு. அப்ப அடிநாக்குங்கிறது மேல ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்கும் பாரு, உள்நாக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த உள்நாக்கு கீழே இருக்கிறதுக்கு பேர் அடிநாக்குன்னு பேரு. ஏன்னா அப்ப அடிநாக்குங்கிற இடத்த நீ புரிஞ்சுக்கணும்ல. அந்த அடிநாக்கு என்ன செய்கிறது? அந்த அடிநாக்கினுடைய ஓரமானது மேல்வாய் பல்ல போய் அப்படி அப்படி தொடணும். அப்படி தொட்டா அது பிறக்கும். ஆக மேல்வாய் பல்லை பொருந்துதல், பொருந்துதல்னா தொடுதல்னு அர்த்தம். அப்படி தொடுகின்ற முயற்சியினாலே பிறக்கும். அப்ப நாக்கினுடைய அடிப்பகுதி மேல்வாய் பல்லினுடைய, அதாவது அந்த தொங்கிக்கிட்டு இருக்குல்ல ஒரு நாக்கு, அதுக்கு மேல அந்த பல்லையுமே மேல்வாய் பல்லையுமே நீங்க மூணு வரிசையா பிரிச்சுக்கலாம். அந்த அடிநாக்குக்கு நேர மேல இருக்கிறது மேல்வாயினுடைய அடிப்பகுதி, அடிப்பல். அதுக்கடுத்து நாக்கினுடைய நடுப்பகுதிக்கு மேல இருக்கிறது நடுப்பல் வரிசை. நாக்கினுடைய நுனிப்பல்லுக்கு, நுனி நாக்குக்கு மேல இருக்கிற நுனிப்பல் வரிசை. அப்படி பிரிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். அப்ப இ, ஈ, ஏ, ஏ, ஐ என்பது வாயை திறக்கிற முயற்சியோடு நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்துவதாலே பிறக்கிறது. சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இ ஈ ஏ ஏ ஐ அப்படின்னு அந்த ஒருத்தனை சொல்ல சொல்லி அவன் வாயை பார்த்தா நீ தெரிஞ்சுக்குவ. புரியுதா? நீயா பார்த்தா நீ கண்ணாடியில் தான் பார்க்கணும். அதனால பார்த்துக்க. அதுக்கடுத்து உ ஊ ஓ ஓ ஔ. ஒருத்தனை சொல்ல சொல்லி பாரு, என்ன செய்யணும்? வாயை திறப்பதோட இந்த ரெண்டு உதடும் குவியணும். இந்த ரெண்டு உதடும் குவியலைன்னு வச்சுக்க இந்த எழுத்து பிறக்கவே முடியாதுன்னு சொல்லி பாரு, சொல்ல முடியாதியா? அப்ப உ ஊ ஓ ஓ ஔ இரண்டு உதடுகள் குவிவதால் பிறக்கும். அதான் உ ஊ ஓ ஓ ஔ இதழ் குவிவே அப்படின்னு சூத்திரம் சொல்றாங்க. உங்களுக்கு சூத்திரத்தை சொல்லாம சொல்லியிருக்காங்க, நீங்க அதவே தெரிஞ்சுக்கங்க. அப்ப அந்த உதட்டை குவிப்பதாலே பிறக்கும். இது உயிரெழுத்துக்களுடைய பிறப்பு. சரியா? உயிரெழுத்துக்களுடைய 12 பிறப்பு ரொம்ப சுலபமா நீங்க சொல்லிடுவீங்க. ஆனால் மெய்யெழுத்துக்கள் 18ஐயும் நீங்க சொல்லும் பொழுது கொஞ்சம் சிரமமா இருக்கும். நீங்க ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த நாக்குல அடிநாக்கு, நடுநாக்கு, நுனி நாக்கு, மேல்வாயில வந்து அதே மாதிரி அடி மேல்வாய், நடு மேல்வாய், முதல் மேல்வாய், அதே மாதிரி அடி அதாவது மேல்வாய்ப்பல், நடு மேல்வாய்ப்பல், முதல் மேல்வாய்ப்பல், இந்த மூணை நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால ரொம்ப எளிமையா இதையும் கண்டுபிடிச்சிடலாம் ஐயா. இப்ப இக் இங் இந்த ரெண்டு எழுத்து எப்படி பிறக்கும்னா, நாவினுடைய முதல் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றன. நாவினுடைய முதல் பகுதின்னு சொன்னா நாக்கு எங்க இருந்து தொடங்குது? தொண்டைக்குழிக்கு வெளியிலிருந்தே நாக்கு தொடங்குது. இது வந்து நுனி நாக்கு தொடங்குற இடம் அது. அந்த அடிநாக்கத்தான் இங்க என்ன சொல்றாரு? முதல் பகுதின்னு சொல்றாரு. புரியுதா? அதனால இக்கு இங்கு என்ற எழுத்து நாக்கினுடைய அந்த முதல் பகுதி அடிப்பகுதி அன்னம், ஏற்கனவே சொன்ன மேல்வாயின்னு, அந்த மேல்வாயினுடைய அடிப்பகுதியை பொருந்துவதால இந்த இரண்டு எழுத்தும் பிறக்கும். இக் இங் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அப்ப அடிநாக்கு மேல்வாயினுடைய அடிப்பகுதியை பொருந்துவதனாலே இக் இங் என்பது பிறக்கும். விடைங்கிட்டீங்களா ஐயா? இப்ப புரியுது இல்ல? நல்லா புரியுது இல்ல? அதுக்கடுத்து இச் இஞ்ச் என்ற ரெண்டு மெய்யெழுத்தும் நாக்கினுடைய இடைப்பகுதி, அதனாலதான் மூணா பிரிச்சுங்கன்னு சொன்னேன். ஆக நடுப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிற. நடு அன்னம்னா அந்த நடு மேல்வாய் பகுதி.
அப்ப நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? மேல்வாயையும் மூணா பிரிச்சுக்க, நாக்கையும் மூணா பிரிச்சுக்க, பல்லையும் மூணா பிரிச்சுக்கன்னு சொன்னேன். அப்ப மூணா பிரிச்சுக்கிட்டேன்னு சொல்லியாச்சுன்னா அடி, நடு, நுனி அப்படி படிச்சுக்கிட்டேன்னா உனக்கு புரியும். இப்ப பாருங்க, இந்த ரெண்டு மெய்யெழுத்தும் எச்சு இஞ்சு ரெண்டும் அடி மேல்வாய் பகுதியில நாக்கினுடைய இடைப்பகுதி போய் பொருந்துவதால பிறக்கிறது. இப்ப எளிமையா புரியுதா ஐயா? அதுக்கடுத்து இட் இன் என்ற இரண்டு மெய்யெழுத்துக்களும் நாக்கின் நுனி, அது அடிநாக்கு, இப்ப துருத்திக்கிட்டு இது நுனி நாக்கு, நாக்கின் நுனி அன்னத்தின், அன்னம்னா மேல்வாய், மேல்வாயின் நுனியை பொருந்துவதால் பிறக்கின்றன. It in it இன் என்று சொல்லணும். அதுக்கடுத்து இத்து இந்து ஆகிய ரெண்டு மெய்யெழுத்தும் மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால், நாக்கின் நுனிங்கிறது இது, மேல்வாய்ப்பல்லினுடைய அடிங்கிறது ஏன்னா பல்லையும் என்ன சொல்லுவேன் உங்களுக்கு மூணா பிரிக்க சொன்னேன். அப்ப மேல்வாய் பல்லினுடைய நுனின்னு சொன்னா இங்க மேல்வாய் பல்லுடைய நுனி பகுதி என்பது என்னது? முதல் பகுதி. அதாவது அங்கிருந்து அது வந்து என்ன சொன்னேன் நான், அடிப்பகுதி, நடுப்பகுதி, நுனிப்பகுதின்னு சொன்னேன் இல்லையா? அந்த நுனிப்பல் இருக்கு இல்லையா, அந்த நுனிப்பல்லுடைய அடியில நீங்க வாட்டில மேல நாக்கு கொண்டு போய் பல்லினுடைய இந்த பகுதின்னு சொல்லி இங்க அப்படி சொல்கிறாங்க, அங்க அடிப்பகுதி. ஆக என்னது? இத்து இந்து ஆகிய இரண்டு மெய்களும் மேல்வாய்ப்பல்லினுடைய அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கும். புரியுதா? இத் இந்து இத் இந்து சொல்லி பாரு, அந்த இடத்துல போய் பொருந்தும். அதுக்கடுத்து இப்ப இம் ரெண்டு எழுத்து எப்படி பிறக்கும்? ரெண்டு உதடு ஒட்டுனாலே பறந்துரும்யா. மீகீழ் இதழுற பம பிறக்கும். சூத்திரம் உனக்கு வேண்டாம் அது. ஆக இப் இம் இரண்டு மெய்களும் மேல் இதழும், இதழும்னா உதடுன்னு அர்த்தம். மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதாலே பிறக்கும்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப திருக்குறள்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உதடு ஒட்டாத குறள் எல்லாம் திருவள்ளுவர் பாடியிருக்காரா அப்படிம்பாங்க. என்னடா, அதாவது துறவுங்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாரு, யாதெனின் யாதெனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்னு ஒரு குறள் சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒருத்தன் எந்தெந்த பொருள்கள் மேல ஆசையை விட்டு விளக்குறானோ அவன் அதிலிருந்து வரக்கூடிய துன்பத்தை எல்லாம் நீங்கிடுவான்னு சொல்றாரு. ஏன்னா துறவி வந்து ஆசைப்படக்கூடாது. அப்ப அந்த ஆசை வந்து என்ன, உதட்டு மேல கூட ஆசை வரப்படாதான்னு வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. அப்ப அது உதடு ஒட்டாம பாடி இருக்கிறாரு.
ஏன் அப்படின்னா அது இப்புங்கிற எழுத்து இம்முங்கிற எழுத்து அந்த குறள்ல இல்லை. இருந்துச்சுன்னு வச்சுக்க உதடு ஒட்டிடும். நீ மற்ற குறள்ல சொல்லி பாரு, உதடு ஒட்டி போடும். அகர முதல எழுத்தெல்லாம் ஒட்டிருச்சுல்ல, ஆதி பகவன் முதற்றே உலகு வந்துருச்சுல்ல. எந்த குறள் சொல்லி பாரு வந்துரும் பாருங்க. ஆகையினால இப்பு இம் என்ற இரண்டு எழுத்தும் ரெண்டு உதடு ஒட்டுவதாலே பிறக்கும். அடுத்து இ என்ற எழுத்து நாக்கினுடைய அடிப்பகுதி சொன்ன அடிப்பகுதின்னு, அந்த அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பொருந்தும். இப்பதான் நீங்க மனசுல வச்சுக்கணும், நடுப்பகுதி, அடிப்பகுதி, நடுப்பகுதி, முதல் பகுதி, இதை ஞாபகத்துல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டீங்கன்னா இப்ப உங்களுக்கு ரொம்ப எளிமையா வழங்கும். அப்ப இ என்பது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதாலே பிறக்கும். முடிஞ்சா? இர் இல் ஆகிய இரண்டு மெய்களும் மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கும். வருடுவதால் தடவுதல்னு அர்த்தம். அப்ப நாக்கினுடைய நுனி என்ன செய்யணும்? அந்த மேல்வாயை வந்து தடவணும். இர் இல் இர் இல். ஆக என்ன சொல்றாரு? இந்த இர் இல் என்ற இரண்டு மெய்களும் மேல்வாயை, மேல்வாய் என்பது மேல்வாய் பகுதியை, அந்த மேல்வாயினுடைய பகுதி, பகுதின்னு சொல்லியாச்சுன்னா அந்த முதல் பகுதி, நடுப்பகுதி, அதுக்கடுத்து நுனிப்பகுதின்னு சொன்னோம் இல்லையா? இதுல என்ன செய்யணும்னா நாக்கினுடைய நுனி வருடணும். வருடுதல் என்றால் தடவுணும். தடவுனா தான் பிறக்கும், தடவாம தொட்டா பிறக்காது. மற்ற தான் தொட்டாலே பிறக்குது, இது தடவ வேண்டும். இர் இல் என்று அப்படி தடவ வேண்டும். அப்படி தடவுதலுக்கு சில வேறுபாடுகள் இருக்கும். வேறுபாடு இருக்கும்னு பின்னாலே சூத்திரத்துல சொல்லுவாரு. ஆனா நீ இதை உச்சரிக்கக்கூடிய முறை இர் இல் என்றுதான் உச்சரிக்க வேண்டும். அடுத்து இல், இல் அப்படிங்கிறது மேல்வாய்ப்பல்லினுடைய அடியை, புரியுதா? நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருக்குவதால் பிறக்கிறது. ஆக மேல்வாயினுடைய அந்த பகுதியில என்ன பண்ணுது பாருங்க, பல்லினுடைய அடியில இல் இல் அ இல். அப்ப எங்க நாக்கினுடைய நுனி மேல்வாய் பல்ல போய் அப்படி தொடுது, தொட்டோன்னே இல் என்ற எழுத்து பிறக்கிறது. அடுத்து மேல்வாய்ப்பல்லினுடைய அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கடுத்து இல் நடுலகரம், அதாவது இப்ப முதல்ல சொன்னது முதல் லகரம், அதுக்கு முதல்ல சொன்னது சிறப்பு லகரம், இப்ப சொன்னது நடுலகரம். அது என்ன செய்யும்? மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது. எப்படி? மேல்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு அன்னம், அந்த பகுதி தெரியும். நாக்கின் ஓரங்கள் அப்படின்னா நாக்கினுடைய ஓரம்னா அதாவது அடிநாக்கிலிருந்து நுனிநாக்கு வரைக்கும். அதே மாதிரி இந்த பகுதியில் அடிநாக்கிலிருந்து நுனிநாக்கு வரை இந்த விளிம்பு ஓரங்கள், அந்த ஓரங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தடித்து தடவணும். இல் இல் அப்படின்னு வரணும். ஆக இல் இல், இல். ஆக இல், இல், இல் அப்படி உச்சரிக்கணும். ஆக தடித்து தடவுனா நடுலகரம், அதை வந்து தடவி அழுத்துனா பிறப்பது சிறப்பு அகரம். அடுத்து மேல்வாய்ப்பலுடைய அடியை தொட்டா பிறக்கிறது முதல் அகரம். அந்த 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 வேறுபாட்டை மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. கடினமானதுதான், ஆனா நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா ரொம்ப எளிமையானது. ஆக முதல் அகரம், நடுலகரம், சிறப்பு அகரம். முதல் அகரம் என்பது மேல்வாய்ப்பல்லினுடைய அடிப்பகுதியை நாக்கினுடைய தொட்டா பிறக்கிறது. சிறப்பு அகரங்கிறது நாக்கினுடைய அந்த நுனியானது மேல்வாயை தடவி அழுத்துவதாலே பிறப்பது. அடுத்து சிறப்பு, அதாவது நடுநகரம் என்பது நாக்கினுடைய விளிம்பு ரெண்டும் என்ன செய்யும், மேல்வாய் பகுதியினுடைய அந்த மேல்வாய் பகுதியினுடைய அந்த பகுதியை போய் நாக்கின் விளிம்புகள் தடித்து ஆக நெருங்குவதாலே, தடித்து நெருங்குவதாலே அந்த நடுநகரம் பிறக்கும். ஆக முதல் நகரம், சிறப்பு நகரம், நடுநகரம், இப்படி அதனுடைய பிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அந்த வேறுபாட்டோட தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதனால அதுதான். அடுத்து இல் என்ற எழுத்து மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது. அடுத்து இம் ரொம்ப எளிமையானது. இது மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கும். இம் இந்த உதடுல கடிக்காம சொல்லி கொடுக்க பார்க்கலாம், சொல்ல முடியாது. அப்ப மேல்வாய் பல்லு கீழ் உதட்டை அப்படி லேசா கடிக்கிறது மாதிரி வரணும். அப்ப இவ் என்ற எழுத்து பிறக்கிறது. அடுத்து இர், இன் என்று சொல்லக்கூடிய மெய்கள் மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கின்றன. ஆக நாக்கின் நுனி மிகவும் பொருந்தல்னா it in, it இன் என்று பிறக்கும். ஆக மேல்வாய் பல்லினுடைய, அதாவது மேல்வாயை நாக்கின் நுனி நன்றாக, நன்றாக என்ன அர்த்தம், அதை வந்து ஒரு ஒரு பயிற்சி கொடுக்கறது மாதிரி கொடுக்கணும் அப்படின்றோம்ல, அது மாதிரி பயிற்சி கொடுக்க it in, it இன் என்று சொல்லி அதை அழுத்தி சொல்வதனால அது பிறக்கும் என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லி மெய்யெழுத்துக்களுடைய பிறப்பை சொல்லி சார்பெழுத்துக்கள் எல்லாமே எப்படி பிறக்கும் என்றால் தத்தம் முதல் எழுத்துக்கள் எப்படியோ அப்படி. இப்ப உயிர்மெய் எழுத்துக்கள்னு வச்சுக்கோங்க, க அந்த வரிசை, ந என்ற வரிசை, அந்த வரிசையெல்லாம் எப்படி பிறக்கும் சொல்லியாச்சுன்னா, இப்ப க என்பதில் என்ன இருக்கு, இக்கு கூட்டல் அ. அப்ப இந்த அ என்ற எழுத்து எங்க எப்படி பிறக்குமோ அதே மாதிரிதான் காவும் பிறக்கும். கா என்பது எப்படி, ஆ என்பது எப்படி பிறக்குமோ அப்படிதான் பிறக்கும். அப்படின்னா கி கி, கு கு, கே கே, கை, இதெல்லாம் எப்படி பிறக்கும்? அதாவது இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ எப்படி பிறக்குமோ அப்படிதான் பிறக்கும். அதே மாதிரி கௌ என்பது எப்படி பிறக்கும்னா அந்த ஔ என்பது எப்படி பிறக்குமோ அப்படிதான் பிறக்கும். அந்த சார்பு எழுத்துக்கள் எல்லாம் அந்த மாதிரிதான் பிறக்கும். புரியுதா? அதே மாதிரி ங ங ஞி ஞி ங்கு ங்கு ஙே ஞே ஞை ஙோ ஙோ ஙௌ அதெல்லாம் வந்து என்ன மெல்லின எழுத்து. அந்த மெல்லின எழுத்துல மெல்லின மெய் இங்கு எப்படி பிறக்குமோ அப்படிதான் பிறக்கும். இதே மாதிரி சார்பு எழுத்துக்கள் எல்லாமே அதனுடைய முதல் எழுத்துக்களாக இருக்கின்ற அந்த உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 இருக்கு இல்லையா? ஆக உயிரெழுத்துக்களுடைய வரிசையில வந்தா அந்த உயிரெழுத்துக்கள் எப்படி பிறக்குதோ அப்படி பிறக்கும். அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் வரிசையில வரும்போது அந்த மெய்யெழுத்துக்களுடைய வரிசை எப்படி வருகிறதோ அதே மாதிரி பிறக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா போகும். அதான் சார்பு எழுத்துக்களுடைய பிறப்பு. ஆனா இந்த ஆயுத எழுத்தும் ஒரு சார்பு எழுத்து தான். அதுக்கு என்னன்னு சொன்னா பிறக்கின்ற இடம் தலை. முயற்சி பிறப்பு என்னன்னா வாயை திறத்தல்ங்கிறது முயற்சி. அதான் ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கின்ற முயற்சியால் பிறக்கிறது. பிற சார்பெழுத்துக்கள் யாவும் தத்தம் முதல் எழுத்துக்கள் தோன்றுகின்ற இடத்திலேயே அவைகள் பிறப்பதற்குரிய முயற்சிகளை கொண்டு தாமும் பிறக்கின்றன. ஏன்னா சார்பு எழுத்துக்கள் 10 என்ன? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10 சார்பு எழுத்துக்களும் ஆயுதம் என்ற ஒன்றை தவிர ஏனைய 9 எழுத்துக்களும் அதனுடைய முதல் எழுத்துக்கள் எப்படி பிறக்கின்றனவோ இடப்பிறப்பாலும் முயற்சி பிறப்பாலும் அதை போலவே அவை பிறக்கும். ஆயுதம் என்ற ஒன்று மட்டும் விதிவிலக்கு. அதற்கு என்னன்னா இடம் தலை, முயற்சி பிறப்பு என்பது வாயை திறக்கின்ற முயற்சி பிறப்பு. இதுதாய செய்தி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக இந்த இடப்பிறப்பும் முயற்சி பிறப்பும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தமிழ் மொழியை தமிழாக உங்களுக்கு உச்சரிக்க முடியும். இல்லை என்றால் தமிழாகத்தான் உச்சரிக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சரியா ஐயா?